வணக்கம், ஸ்ரீராம் REAL ESTATE Raman பேசுகிறேன். இப்போ ஒரு ஒம்பது ஏக்கர் நிலம் ஏலத்தோட்டம் விலைக்கு போடி மட்டு பக்கத்தில் தான் இருக்குது. போடி மட்டிலேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் பாதைக்கு மேலேயும் பாதைக்கு கீழே இருக்குது. வில்லோ வீடு இருக்குது, ஸ்டோர் இருக்குது, எல்லாம் இருக்குது. இது வரை தான் நிலம். பாருங்கள் செடி எப்படி இருக்குன்னு. இந்த நிலம் மே இந்த ரோட்டுக்கும் மேலேயும் கீழேயும் இருக்குது. ஒம்பது ஏக்கரு, அதில் அஞ்சு ஏக்கர் பட்டயம், அஞ்சரை ஏக்கரு, நாலு ஏக்கர் வந்து இது எதுன்னா கைவச பூமி கூடுதலாக வச்சுருக்காங்கன்றாங்க. அது விலைவாசி பார்த்தீங்கன்னா, இதோட விலைவாசி பார்த்தீங்கன்னா அறுவடக்கமாக ரெண்டே கால் கோடி கேட்குறாங்க. வீடு கிட்டத்தட்ட ஸ்டோரு வீடு எல்லாம் உள்ளே இருக்குது. சொத்து வந்து நல்ல சொத்து, பாதை வெட்டி இருக்குது. எப்பயும் வரலாம், எப்பயும் போகலாம். இதுலேருந்து போடி மட்டும் ஒன்றரை கிலோமீட்டர் தான். இடுக்கி மாவட்டம், கேரளா, இடுக்கி மாவட்டம். இந்த சொத்து ரெண்டு பக்கம் இருக்குது பாருங்கள். ஓரா பாருங்கள், இதுதான் சொத்தோட வியூ. வாணை எடுத்துக்கிட்டு அங்கேயா இருங்க. ரோட்டுக்கு மேலே நாலு, ரோட்டுக்கு கீழே அஞ்சு, மொத்தம் ஒம்பது ஏக்கரு. ஸ்டோர் இருக்குது, கரண்ட் இருக்குது, எல்லாம் இருக்குது, பாதை வசதி இருக்குது, எல்லாம் இருக்குது. வணக்கம், ஸ்ரீராம் REAL ESTATE Raman பேசுகிறேன். இப்போ ஒரு ஒம்பது ஏக்கர் நிலம் ஏலத்தோட்டம் விலைக்கு போடி மட்டு பக்கத்தில் தான் இருக்குது. போடி மட்டிலேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் பாதைக்கு மேலேயும் பாதைக்கு கீழே இருக்குது. வில்லோ வீடு இருக்குது, ஸ்டோர் இருக்குது, எல்லாம் இருக்குது. இது வரை தான் நிலம். பாருங்கள் செடி எப்படி இருக்குன்னு. இந்த நிலம் மே இந்த ரோட்டுக்கும் மேலேயும் கீழேயும் இருக்குது. ஒம்பது ஏக்கரு, அதில் அஞ்சு ஏக்கர் பட்டயம், அஞ்சரை ஏக்கரு, நாலு ஏக்கர் வந்து இது எதுன்னா கைவச பூமி கூடுதலாக வச்சுருக்காங்கன்றாங்க. அது விலைவாசி பார்த்தீங்கன்னா, இதோட விலைவாசி பார்த்தீங்கன்னா அறுவடக்கமாக ரெண்டே கால் கோடி கேட்குறாங்க. வீடு கிட்டத்தட்ட ஸ்டோரு வீடு எல்லாம் உள்ளே இருக்குது. சொத்து வந்து நல்ல சொத்து, பாதை வெட்டி இருக்குது. எப்பயும் வரலாம், எப்பயும் போகலாம். இதிலிருந்து போடி மட்டும் ஒன்றரை கிலோமீட்டர் தான். இடுக்கி மாவட்டம், கேரளா, இடுக்கி மாவட்டம். இந்த சொத்து ரெண்டு பக்கம் இருக்குது பாருங்கள். ஓரா பாருங்கள், இதுதான் சொத்தோட வியூ. வாணே எடுத்துக்கிட்டு அங்கேயா இருங்க. ரோட்டுக்கு மேலே நாலு, ரோட்டுக்கு கீழே அஞ்சு, மொத்தம் ஒம்பது ஏக்கரு. ஸ்டோர் இருக்குது, கரண்ட் இருக்குது, எல்லாம் இருக்குது, பாதை வசதி இருக்குது, எல்லாம் இருக்குது.
எந்த நேரம் வரலாம், எந்த நேரம் போகலாம்.